ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனத்திற்கு அஹ், ஒரு முக்கியமான நியூஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து hi-tech lab AI's and புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான நியூஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்க தன்னார்வலர்களுக்கு, அதாவது ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, இப்போ வந்து எந்தெந்த தன்னார்வலர்கள் கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு வந்து டெய்லி எடுக்கிறாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டமில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ ஆப்பில் வந்து நீங்கள் அட்டண்டன்ஸ் போட்டிருந்தா மட்டும்தான் நீங்கள் அன்றைக்கி ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கன்சிடரேஷன் ஆகுது. சில பேர் வந்து தினமும் அட்டண்டன்ஸ் போட்டாலுமே அட்ட அட்டண்டன்ஸ் போடாத லிஸ்ட்டில் அவங்களுடைய நேம் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஒவ்வொரு தன்னார்வலர்களும் ஒவ்வொரு விதமான ப்ராப்ளம் சொல்கிறாங்க. அது எல்லாமே இப்போ இருக்கிறது எல்லாமே பார்த்தோன்னா அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் தான் முக்கியமாக. அட்டண்டன்ஸ் வந்து சில பேருக்கு அட்டண்டன்ஸ் போடுறப்ப சேவ் ஆகிடும், சேவ்டுன்னு சொல்லிட்டு வரும். ஆனால் நம்மளுடைய நேம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அட்டண்டன்ஸே போடாத லிஸ்ட்டில் வந்து வந்திருக்கும். அதே போல் ஆப் வேர்ஷன் வந்து நம்மளுக்கு அடிக்கடி அப்டேட் பண்ணுறாங்க. இது வந்து பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் பக் ஃபிக்ஸஸ்க்காக தான் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. அந்த அப்டேஷனும் முக்கியமாக வந்து அட்டண்டன்ஸ் எரரை வந்து போக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதை அப்டேட் பண்ண கொஞ்சம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கரெக்டாக ஒர்க் ஆகுற மாதிரி இருக்குது. திரும்பவும் பார்த்திங்கன்னா அதே பழைய ப்ராப்ளம் வந்து கண்டினியூ ஆகுது. அதனால் நம்மளுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருந்தாங்கன்னா, ஒவ்வொரு டைமும் நீங்கள் அட்டண்டன்ஸ் போடுறப்ப முதல்ல உங்கள் ஆப்பை வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு அகெயின் வந்து லாக் லாகின் பண்ணி அட்டண்டன்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் எல்லாருமே அப்படி தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அப்படி செய்கிறப்பையும் சில ப்ராப்ளம்ஸ் வருது. என்னென்னா, நம்ம ஐடிகே டூ பாயிண்ட் டூவில் செலக்ட் ஆனவங்களுக்கு தான் ஆப்பில் வந்து பிங்க் கலரில் காமிக்கும். ஸோ அந்த பிங்க் கலரே வந்து காமிக்காமல் ஆகுது நம்ம லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுறப்ப. அதே போல் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை ஃபிஃப்டீன் ஸ்டூடெண்ட்ஸோ நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கோன்னா, அந்த ஸ்டூடெண்ட்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸோடைய நேம் வந்து டிஸ்பிளே ஆக மாட்டேங்குது. இப்போ ஒரு இருபது பேர் நம்ம சேவ் பண்ணியிருக்கோம்னா ஒரு பத்து பேர் இல்லை எட்டு பேர் அந்த மாதிரி நேம் லிஸ்ட்டு தான் வந்து காமிக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து நமக்கு ஆப்பில் இருக்குது, இல்லம் தேடி கல்வி ஆப்பில். நெக்ஸ்ட்டு வந்து இந்த இந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் ஆப்பை வந்து திரும்பவுமாவது அப்டேஷன் கொடுங்க, the bug fixes and performance improvement திரும்பவும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதே போல் ஒரு சில பேருக்கு என்ன வருதுன்னா, ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணோம் இல்லைங்களா? அட்டண்டன்ஸ் நம்ம இப்போ போடுறோன்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்திருக்க பிள்ளைங்கள ஃபோட்டோ எடுத்து நம்ம வந்து அப்லோட் பண்ணோம். அப்படி ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுறப்ப எரர் மெசேஜ் வந்து சில பேருக்கு வந்து அப்படியே வந்து மறையிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்டோடைய அட்டண்டன்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டுன்னு சொல்லிட்டு வரும். ஆனால் அப்படி வந்தாலுமே அந்த வாலண்டியரோட நேம் வந்து அட்டண்டன்ஸ் போட்டவங்க லிஸ்ட்டில் தான் இருக்கணும். திரும்பவும் அது என்ன ஆகுதுன்னா ஜம்ப் ஆகி அட்டண்டன்ஸை போடாதவங்க லிஸ்ட்டில் மாறிடு. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா ஆப்புக்கு கண்டிப்பாக அப்டேஷன் தேவை. அந்த அப்டேஷனும் வந்து கூடிய விரைவிலேயே வரும். அப்டேட் பண்ணிட்ட பிறகு வந்து பாருங்கள், ஒவ்வொரு ஃபோன்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்து அப்டேட்ஸ் வந்து காமிக்குது. ஸோ உங்களுக்கு ஆப் வந்து அப்டேட் ஆயிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணிக்கோங்க.
சில பேர் ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணியும் திரும்பவும் இன்ஸ்டால் பண்ணி பார்த்துருப்போம். அப்போவுமே வந்து இந்த ப்ராப்ளம் சரியாக இருக்காது. திரும்பவும் நம்ம ஆட் பண்ண லிஸ்ட் எல்லாம் போயிட்டுருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்டு அகெயின் வந்து திரும்பவும் ஆட் பண்ணுற மாதிரி வந்து ஆகியிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து கருத்தில் வச்சு தன்னார்வலர்களுக்கு இல்லம் தேடி கல்வி ஆப்பை திரும்பவும் வந்து அப்டேட் பண்ணி கரெக்டாக ஒர்க் ஆகிற மாதிரி கொடுத்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தன்னார்வலர்களுக்கு. அடுத்தது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கம் இன்ஸ்ட்ரக்டர்ஸ்க்கான முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இவங்களுக்குமே வந்து அட்டண்டன்ஸ் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இவங்க என்னென்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போய் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டண்டன்ஸ் லிஸ்ட்டு வந்து போடணும். அதில் ஏதாவது லீவ் எடுத்திருந்தாங்கன்னா என்னென்னைக்கு வந்து லீவ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ண சொல்கிற மாதிரி அட்டண்டன்ஸ் வந்து போட சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே டிஎன்எம்எஸ் வெப்சைட்டில் போயிட்டு தான் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ மறக்காமல் வந்து இந்த அட்டண்டன்ஸ் எல்லாம் கரெக்டாக போட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சேலரி கரெக்டாக வரும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் டூ மந்த்ஸ்க்கான சேலரி வாங்கியிருப்பீங்க. டூ மந்த்ஸ் இல்லை, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ். ஏன்னா நம்ம ஜூனில் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம், ஜூன் ஃபோர்டீன் போல். அதுக்கப்புறம் ஜூன் ஜூலை சேர்த்து ஆகஸ்ட்டில் வந்து சேலரி கொடுத்துருப்பாங்க. அதே போல் ஆகஸ்ட் மந்த்து சேலரி இப்போ வந்து வந்துடும். சில பேருக்கு வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களில் யாருக்காவது வந்து வந்திருந்தாலும் வந்துடலைனாலும் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கம் இன்ஸ்ட்ரக்டர்ஸ். ஸோ இந்த அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தில் பணிபுரியக்கூடிய தன்னார்வலராக நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த போட்டிகளை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே வந்து போட்டி வச்சிட்ருக்காங்க. இந்த போட்டி வந்து முதல்ல நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடந்து அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் லெவல், அப்புறம் வந்து நேஷ்னல் லெவல் காம்படிஷனாக வந்து இருக்க போகுது. இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் வந்து சேர்ந்து இந்த போட்டி நடக்கும். அதாவது ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து போட்டி நடக்கும். இந்த மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போட்டி வந்து முடிஞ்சிருச்சு. சில டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. இப்போ வர பத்தொம்போதாம் தேதி இருபதாம் தேதியில் வந்து பார்த்தோன்னா கோவையில் வந்து நடக்க போகுது மண்டல அளவிலான போட்டி. இதில் என்னென்ன போட்டிகள் எல்லாம் இருக்குன்னா, ஓவிய போட்டி, சிறுகட்டுரை, கவிதை, கோலப்போட்டி, பாரம்பரிய விளையாட்டு போட்டிகள், பாரம்பரிய உணவு தயாரித்தல், நாட்டுப்புற பாடல், பரதநாட்டியம், இசைக்கருவி வாசிக்கிறது, ஒயிலாட்டம், கும்மியாட்டம், தேவராட்டம், காவடி, குறுநாடகம், மாறுவேடம், பாரம்பரிய கலைகள், தற்காப்பு கலைகள், இந்த மாதிரி நிறைய போட்டிகள் வந்து இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லும் இருந்தும் வட்டார லெவலில் வந்து நிறைய புதிய பாரத எழுத்தறிவு திட்ட வாலண்டியர்ஸ் வந்து போவாங்க. அவங்க வந்து நிறைய போட்டிகளில் வந்து கலந்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் டீம்னு இருக்காங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து திரும்பவும் state level and national level போகிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்கும். அதனால் வந்து ப்ரிப்பேர்டாக போங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். சில ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ஸாக இருக்கும், சிலது வந்து குரூப் ஈவெண்ட்ஸாக இருக்கும். ஸோ இண்டிவிஜுவலோ குரூப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் போடுவாங்க. அந்த ஸ்டால்ஸில் வந்து எக்ஸிபிஷன்லாம் நம்மளுக்கு எப்படி இந்த சிறுதானிய உணவுகள் அது எல்லாமே வந்து பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டு அதில் கைவினை பொருட்கள், சிறுதானிய உணவுகள், இந்த மாதிரியான ஸ்டால்ஸ் கூட வந்து போட்டு வச்சுருந்தாங்க ஆல்ரெடி நடந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாம். ஸோ அதில் வந்து நிச்சயமாக உங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா உங்களுடைய திறமையை வந்து வெளிக்காமிங்க.
அதே போல் இதில் ஒரு இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த போட்டியில் வந்து தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் பயிற்றுனர்கள், எழுத்தறிவு திட்ட தன்னார்வலர்கள், கற்போர், பகுதி நேர ஆசிரியர்கள் உள்ளிட்ட எல்லாருமே வந்து பங்கேற்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து முக்கியம். ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். ஸோ அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அப்படியும் உங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் தெரியல அப்படின்னாலும் உங்களுடைய தலைமை ஆசிரியர் சம்மந்தப்பட்ட டீச்சர்ஸ் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு கேட்டு கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணவங்க போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணலாம். All the best. கண்டிப்பாக எப்பயாவது தான் நமக்கு இந்த மாதிரி போட்டி நடக்கும், வாய்ப்பு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் போயிட்டு கலந்துக்கோங்க. மதுரை மாவட்டத்திலலாம் வந்து இந்த போட்டி நடந்து முடிஞ்சிருச்சு. கோலப்போட்டி ஏற்கனவே இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த மாதிரி பாரம்பரிய கலைகள், பரதநாட்டியம், சிறு கவிதைகள், சிறு கட்டுரைகள், இந்த மாதிரி போட்டி எல்லாமே வந்து மதுரை மாவட்டத்தில் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து கோவை மாவட்டம் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் யாராவது ஆல்ரெடி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து ப்ரைஸும் வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். இனி கலந்துக்க போகிற எல்லாருக்கும் ஆல் the best. நல்லா பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இப்போது கலை திருவிழா வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு இல்லைங்களா. இந்த கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பள்ளி அளவிலான கலை திருவிழா போட்டிகளை எல்லா அரசு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில் பள்ளி அளவில் போட்டிகள் நடத்துறதுக்கான கால வரம்பு வந்து நீட்டிச்சு இருக்காங்க. ஏன்னா நிறைய மாவட்டங்கள்ல இருந்து நீட்டிப்பு கோரிக்கைகள் வந்து கேட்டிருந்ததால தான் இந்த ஏற்பாடை வந்து செஞ்சுருக்காங்க. பள்ளி அளவிலான போட்டிகளில் வெற்றியாளர்களுடைய விவரங்களை எம்எஸ் தளத்தில் வந்து அவங்க என்ட்ரு பண்ணணும். அதுக்கு வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கால நீட்டிப்பு வந்து வழங்கியிருக்காங்க. இந்த போட்டியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் சிறப்பு பள்ளிகள் உட்பட அனைத்து மாணவ மாணவியருக்கும் வாய்ப்பளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவரத்தை அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் தெரிவித்து மாணவர்களை பங்கேற்க அறிவுறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ கலைத்திருவிழா வெற்றியாளர்கள் விவரங்களை என்ட்ரு பண்ணுறதுக்கு நமக்கு இன்னும் டைம் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஏதாவது போட்டி நடத்தாமல் இருந்தாலும் பள்ளி அளவில் திரும்பவும் போட்டி நடத்திட்டு அதுக்கான வெற்றியாளர்களுடைய நேம் வந்து என்ட்ரு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இது பயனுள்ளதாக இல்லைனாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you and all the best.